tiruppur மாவட்டம் மடத்துக்குளம் அருகே கணியூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவனின் அறுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டதும் தேர்தல் அரசியல் பாதையில் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்ததும் கொண்டாடப்பட்டன. கணியூர் தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு வேட்டி சேலைகள் வழங்கப்பட்டன. பொறியாளர் பழ ராசசேகரன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பல முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் ஏ சி பாவரசு, பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, திமுக tiruppur தெற்கு மாவட்ட அவைத் தலைவர் இரா ஜெயராமகிருஷ்ணன், நேதாஜி பேரவை நிறுவன தலைவர் இல கோபிநாத், ஈரோடு tiruppur மண்டல துணை செயலாளர் ஜல்லிப்பட்டி முருகன், மாநில துணை செயலாளர் கிறிஸ்தவ சமூக நீதி பேரவை கிப்டன் டேவிட் பால் ஆகியோர் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். மேலும் இந்நிகழ்வில் tiruppur தெற்கு மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சி உடுமலை நகர பொறுப்பாளர் பொன் சக்திவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.